என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவினுடைய கூட்டணி ஏறக்குறைய முறிகின்ற நிலைக்கு வந்துவிட்டது. அன்பு உறவுகளே, ஏன்னா நம்ம தொடர்ந்து திமுகவிற்கு உள்ள, ஏன்னா அந்த கூட்டணிக்கு உள்ள நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை நம்ம தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்கிறோம். காங்கிரஸ் எப்படியாவது 40 இடங்களை திமுக கூட்டணியில பெற்றுவிட வேண்டும், இல்லை என்றால் கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்பதில் காங்கிரஸ் வந்துட்டு உறுதியா இருக்கு. காங்கிரசினுடைய இலக்கு 40 சீட்டு. அவங்க இப்ப 70 கேட்டிருக்காங்க. திமுக 15 தான் கொடுக்க முடியும் என்று கராராவே சொல்லிட்டாராம் ஸ்டாலின். அதனால தான் ராகுல் காந்திக்கு உடனடியாக தகவல் கொடுக்கப்பட்டு ராகுல் காந்தி அவர்கள் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களுக்கு தகவல் கொடுத்து உடனடியாக பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் விஜய் கிட்ட போயிட்டு பேச்சுவார்த்தையை நடத்தி அங்க ஒரு பார்கினை ஏற்கனவே பண்ணி வச்சிருக்காங்க காங்கிரஸ். இப்போ காங்கிரசினுடைய நிலைப்பாட்டில் காங்கிரஸ் வந்துட்டு ஜனவரி 13 வரைக்கும் டேட்டு கொடுத்திருக்கிறது திமுகவுக்கு. இதற்கு உள்ளாக உறுதியான இறுதியான முடிவு காங்கிரசுக்கு திமுக கொடுக்கணும். அவர்கள் 70 இடம் கேட்டிருப்பதாக தகவல். காங்கிரஸ் வந்துட்டு திமுக கிட்ட 70 இடம் கேட்டிருக்கிறாங்க. ஆனா திமுக 15க்கு மேல இல்லை அப்படிங்கிற நிலையில திமுக இருக்கு. ஏன்னா கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக காங்கிரசுக்கு கொடுத்த இடங்கள் 25, 18 இடங்கள்ல காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. இந்த முறை காங்கிரஸ் திமுக கிட்ட 70 இடம் கேட்கிறார்கள். 70 இடங்கள் காங்கிரஸ் கேட்பதற்கு காரணம், எதிரில் வந்துட்டு இன்னொரு ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்கு. நீங்க இல்லைன்னா நாங்க விஜய் கிட்ட போவோம் அப்படின்னு விஜயை வைத்து திமுக கிட்ட பார்கெயின் பண்ற வேலையை காங்கிரசினுடைய தலைமை செஞ்சிட்டு இருக்கு. ஆனா திமுகவினுடைய நிலைப்பாடு வந்துட்டு 170 தொகுதிகளில் உதயசூரியன் போட்டியிடணும் அப்படின்ற குறிக்கோள்ல திமுக இருக்கு. அது கூட்டணி கட்சிகளுக்கு அவங்க ஒரு 2 3 இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு, அதுக்கப்புறம் ஜவாஹிருல்லா, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் வேல்முருகன், இவங்களுக்கெல்லாம் இவங்க சீட்டு கொடுத்தா சூரியன் சின்னத்தில் தான் போட்டியிடணும். அந்த சூரியன் சின்னத்தில் இவங்கெல்லாம் போட்டியிடும் பொழுது அது வந்துட்டு அந்த 170க்குள்ளே தான் வரும். அது எல்லாமே உதயசூரியனுக்குள்ளே தான் வரும். கட்சி வந்துட்டு வேறு கட்சியாக இருக்கலாம், ஆனால் அந்த உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டா அது வந்துட்டு திமுக வேட்பாளராக தான் கருதப்படும். அப்படி இருக்கும் பொழுது திமுகவினுடைய நிலைப்பாடு எப்படியாவது 170 தொகுதிகளில் நம்ம நின்றே ஆகணும் அப்படின்னு உறுதியாக இருக்கிறாராம் நம்ம முதலமைச்சர். ஆகையால காங்கிரஸ், விசிகா, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் வந்து திமுகவுக்கு இப்போ கொஞ்சம் குடைச்சலை கொடுத்து கொண்டிருப்பது. காங்கிரஸ் கேட்பதை போன்று 40 இடங்கள் காங்கிரஸ் கொடுத்தா 170 இடங்கள்ல திமுக நிற்க முடியாது. மதிமுக 14 இடங்கள் கேட்பதாகவும் விசிக 15 இடங்கள் கேட்பதாகவும் ஒரு தகவல் இருக்கு. ஆனா விசிகவிற்கு 8லிருந்து 10 தொகுதிகள் கொடுக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்றாங்க. ஆனாலும் அதை விசிகா ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை அப்படின்ற ஒரு செய்தி இருக்கு. அதே போன்றுதான் மதிமுகவும் 14 இடங்கள் கேட்பதாக தகவல். ஏன்னா அவங்க வந்துட்டு ஏற்கனவே அங்கீகாரமற்ற ஒரு இயக்கமா மதிமுக இருக்கிறாங்க. அதனால அங்கீகாரம் பெற வேண்டும். அதே போன்று அவர்களுக்கு பம்பரம் சின்னம் மீண்டும் வேண்டும். ஏன்னா ஏற்கனவே அவர்களுடைய சின்னம் பம்பரம் சின்னம் இருந்தது. தேர்தல் அங்கீகாரம் ரத்தானதுனால மீண்டும் அவருக்கு அந்த சின்னம் பறி போயிருக்கிறது. மீண்டும் அந்த சின்னத்தை பெற வேண்டும் என்பதற்காக பம்பரம் சின்னத்தை குறிவைத்து மீண்டும் அவர்கள் 14 தொகுதிகள் கேட்டிருப்பதாக சொல்றாங்க. மதிமுகவுக்கு 14 தொகுதியெல்லாம் வந்து திமுக கொடுக்காது, கொடுக்க வாய்ப்பும் இல்லை. ஏன்னா மதிமுக எல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டில் பேர் மட்டும் இருக்கிற கட்சி அது. மதிமுகவுக்கு பெயர் மட்டும்தான் இருக்கிறது தவிர அந்த கட்சியில யாரும் கிடையாது. தொண்டர்கள் இல்லாத ஒரு இயக்கம் மதிமுக. விசிகாவில் ஊர் ஊருக்கு தொண்டர் இருக்கான், ஆனா மதிமுகவுக்கு ஊருக்கு ஒரு தொண்டர் கூட கிடையாது. அந்த மாதிரி அப்படி ஒரு இயக்கத்தை வச்சுக்கிட்டு அவர் 14 தொகுதி திமுக கிட்ட கேட்டு பார்கெயின் பண்ணிட்டுக்கிறார் வைகோ. இப்படி இந்த கூட்டணிக்கு உள்ள இப்படியெல்லாம் ஒரு கணக்கு போயிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில காங்கிரஸ் போட்டிருக்கிற திட்டம் என்னன்னா, 13க்கு ஜனவரி 13க்கு உள்ள இவர்கள் இறுதி செய்யல அப்படின்னா விஜய் வந்துட்டு 50 தொகுதிகள் கொடுக்க தயாராக இருப்பதாக சொல்றாங்க காங்கிரஸுக்கு. ஒருவேளை 50 தொகுதிகள் விஜய் கொடுப்பதாக இருந்தா காங்கிரஸ் போயிடும் கண்டிப்பா. ஏன்னா காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே போனா விசிகாவும் உறுதி இல்லை. ஏன்னா காங்கிரஸ் போயிட்டா விசிகா அங்க இருக்கும் அப்படின்னு நம்ம நம்ப முடியாது. காரணம் என்னன்னா, காங்கிரஸ் வெளியே போச்சுனால அந்த கூட்டணி பலவீனம் ஆகி போச்சுன்னு அர்த்தம். பலவீனமான ஒரு கூட்டணியில நம்ம போட்டிட்டும் தோல்வியை தான் சந்திக்க போறோம். ஒரு 15 தொகுதியாக கொடுத்தா கூட நம்ம தோல்வியை தான் சந்திக்க போறோம். அதனால ஏன் இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விசிகாவும் அங்கிருந்து வெளியேற வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை விசிகா வெளியேறினா கம்யூனிஸ்ட் இருக்குமானா கம்யூனிஸ்டுக்கு வாய்ப்பே கிடையாது. கம்யூனிஸ்டும் வெளியேறுவாங்க கூட்டணியிலிருந்து. கம்யூனிஸ்ட் கூட்டணியிலிருந்து வெளியேறினா எல்லாரும் போயிட்டு 2019 எப்படி மக்கள் நல கூட்டணியை கொண்டு போய் அப்படியே திமுகவில் அடகு வைத்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி ஒப்பந்தத்தை போட்டாங்களோ பல நூறு கோடிக்கு, அதே போல விஜய் கிட்ட போயிட்டு பல நூறு கோடிக்கு ஒரு ஒப்பந்தத்தை போட்டுருவாங்க இவங்க. ஏன்னா இந்த மக்கள் நல கூட்டணி மிகப்பெரிய ஒரு ஒப்பந்த கூட்டணி. மக்கள் நல கூட்டணியின் தலைமையை ஏற்றிருந்தவர் வந்துட்டு விஜயகாந்த். மக்கள் நல கூட்டணியில் வெளியே இருக்கின்ற கட்சி தேமுதிக மட்டும்தான். தேமுதிகவை தவிர்த்து கம்யூனிஸ்ட், 2 கம்யூனிஸ்ட், மதிமுக, அதே போன்று மனிதநேய மக்கள் கட்சி, விசிகா, மதிமுக, 2 கம்யூனிஸ்ட், இது 4 பேரும் மக்கள் நல கூட்டணியிலிருந்து அப்படியே போயிட்டு திமுக கிட்ட ஐக்கியமானவங்க தான் 2019 இது வரைக்கும் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சீரும் சிறப்புமோட நோட்டையும் சீட்டையும் பெற்றுக்கொண்டு நல்லா நிம்மதியாக இருக்காங்க. திருமாவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பேச்சாற்றல் வந்ததே அந்த கூட்டணியினுடைய சீட்டு நோட்டுக்கு பிறகுதான். இப்பொழுது திருமாவர்களுடைய காட்டில் மிகப்பெரிய அடைமழை பெய்து கொண்டிருக்கிறது. அது 2026 தேர்தல் முடிகிற வரைக்கும் அந்த அடைமழை பெய்யும். அதன் பிறகு திருமாவர்களுடைய காடு உண்மையிலேயே வறண்ட காடா போய் கடைசியில பொட்டல் காடா மாறும். ஏன்னா இன்றைய அரசியல்ல திருமாவினுடைய அத்தனை விளைச்சல்களையும் விஜய் அவர்கள் அறுவடை செய்து கொண்டிருக்கிறார். அதனால 2026 தேர்தலுக்கு பிறகு திருமா அவர்களினுடைய அந்த விளைச்சல் காடு அனைத்தும் பொட்டல் காடாக மாறும். அங்கு இருக்கின்ற தொண்டர்கள் எல்லாம் வந்து ஐக்கியமாயிடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே ஐக்கியமாயிட்டாங்க, அது நல்லாவே தெரியுது. அது திருமாவுக்கு தெரிந்த பிறகுதான் விஜயை அவர் கடித்து குதற ஆரம்பித்தார். விஜயும் சீமானும் RSS பிள்ளைகள் அப்படின்னு மேடையில பேசுறாருன்னா தெரிஞ்சுக்கங்க எந்த அளவுக்கு அவருக்கு வன்மம் தலைக்கேறி இருக்கு அப்படின்னு திருமா அவர்களுக்கு. ஏன் சொல்ல வரேன்னா, விஜயும் சீமானும் RSS பிள்ளைனா திருமா அவர்கள் யாருடைய பிள்ளை? திராவிட கழகத்தின் பிள்ளை திருமா. அதுதானே உண்மை. திராவிட கழகத்தின் பிள்ளை அப்படின்னு சொன்னா நீங்க என்ன இல்லைன்னு சொல்லி மறுக்குவா போறீங்க? ஆமா, நான் திராவிட கழகத்தின் பிள்ளை தான் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஏன்னா உங்களை இப்ப தத்தெடுத்து அவங்க வச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால நீங்க அப்படிதான் பேசுவீங்க. உங்களுக்கு வந்துட்டு அதை பத்தி ஈனமானம் எல்லாம் கிடையாது. அதனால நீங்க அப்படிதான் பேசுவீங்க. எது எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை வந்துட்டு இந்த திருட்டு திராவிட மாடல் கிட்ட இருந்து வெளியே எடுக்க வேண்டிய ஒரு தேவை மக்களுக்கு இருக்கு. ஏற்கனவே 2021 செய்த தவறுக்கான தண்டனையை 5 ஆண்டுகள்ல மக்கள் அனுபவிச்சுட்டாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அவர்கள் பெற்ற பணத்திற்காக வாக்களிச்சிட்டாங்க. அதை அற்புதமாக பயன்படுத்தி கொண்ட திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் தங்களுடைய செல்வாக்கை வளர்த்து கொண்டார்கள். சொந்த செல்வாக்கை, மக்களின் செல்வாக்கை இல்லை, தங்களுடைய சொந்த செல்வாக்கை அவர்கள் வளர்த்து கொண்டார்கள். பெருமளவில் பொருளாதாரத்தில் அந்தந்த கட்சிகள் வளர்ச்சி பெற்று விட்டது. இப்ப கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் கூட பாருங்க, ஒரு காலத்துல உண்டியல் குலுக்கிட்டு இருந்தாங்க. உண்டியல் குலுக்கி அப்படின்னு தான் பேரே அவங்களுக்கு தமிழ்நாட்டில். ஆனா இன்னைக்கு அந்த உண்டியல் குலுக்கிகள் யாருமே உண்டியல் குலுக்கிறது இல்லை. ஏன் குலுக்கிறது இல்லைன்னா, திமுக கிட்ட தானங்க கோடி கோடியா வாங்கியிருக்காங்க. ஒப்பந்தத்தின் அடிப்படையில கோடி கோடியா வாங்கியிருக்காங்க கம்யூனிஸ்டுங்க. நான் சொன்ன நினைக்காதீங்க, அதை வந்துட்டு முத்தரசன் தான் சொன்னாரு. வேணும்னா ஒரு முறை கூட அந்த காணொலியை போடுறேன், கேட்டுக்குங்க. யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுத்தாங்க அப்படின்னு முத்தரசன் பகிரங்கமா மேடையில சொன்னாரு. ஒளிவு மறைவு இல்ல, பகிரங்க கணக்கு அப்படின்னு முத்தரசன் தான் சொன்னாரு.
திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு பணம் கொடுத்தது.
கையில் கொடுக்கவில்லை, நடுராத்திரியில் கொடுக்கவில்லை, திரைமறைவில் கொடுக்கவில்லை. அந்த திமுக வங்கி கணக்கில் இருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பப்பட்டது, மார்க்சிஸ்ட் கட்சிக்கு அனுப்பப்பட்டது, விடுதலை சிறுத்தைகளுக்கு அனுப்பப்பட்டது, மதிமுக அனுப்பப்பட்டது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு அனுப்பப்பட்டது. பகிரங்கமான கணக்கு.
புரியுதுங்களா? திமுகவினுடைய கூட்டணி ஏறக்குறைய உடைகின்ற நிலையை எட்டிட்டு இருக்கு. காங்கிரஸ் அதிகாரப்பூர்வமா கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டது என்ற ஒரு அறிவிப்பு வெளியாச்சுன்னா அடுத்த நாள் தமிழ்நாட்டில் அரசியல் தீ பற்றி கொள்ளும். ஏன்னா இதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள் மக்கள். இது நடக்கணும் அப்படிங்கிறதா மக்களுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் மாநில வளர்ச்சியோ, மக்கள் வளர்ச்சியோ, மொழி வளர்ச்சியோ, இன வளர்ச்சியோ, எதிர்கால தலைமுறைகள் பற்றின எந்த ஒரு அக்கறையோ காங்கிரஸ் கட்சிக்கு ஒருபோதும் இருந்ததில்லை. காமராஜர் ஆட்சி காலத்துல அது இருந்தது. காமராஜர் ஆட்சி காலத்துக்கு பிறகு காங்கிரசுக்கு இப்படி ஒரு மனப்பான்மையே கிடையாது தமிழ்நாட்டு மேல. காங்கிரசினுடைய ஒரே ஒரு நோக்கம் என்னன்னா, தேர்தல் வரும்பொழுது பாராளுமன்ற தேர்தலா இங்க ஒரு 10 சீட்டு வாங்கி ஜெயிச்சோம்னா அது மத்தியில காங்கிரஸ் ஆட்சி அமைக்க இந்த எண்ணிக்கை அங்க பயன்படும். அதே போல சட்டமன்ற தேர்தல் வந்தா கூட்டணி, அதே போல சட்டமன்ற தேர்தல் வந்தா திமுக கூட்டணியில ஒரு 30 இடம் 40 இடம் வாங்கி இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள், இருக்கிறவங்க எல்லாருமே தலைவர்கள் தான். காங்கிரஸ் கட்சியில் தொண்டர்கள்லாம் கிடையாது. காங்கிரஸ் கட்சியில் இருப்பவர்கள் எல்லாருமே தலைவர்கள் தான். அதனால எல்லா தலைவருக்கும் ஒரு ஒரு எம்எல்ஏ சீட்டை போட்டு எல்லா தலைவர்களும் எம்எல்ஏ தொகுதிகளில் நின்று வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள போயிடணும். ஏன்னா அவங்க தொடர்ந்து அந்த பொருளாதார வலிமையே இழக்காம இருக்கணும். ஏன்னா பதவி போனா பொருளாதார வலிமை போயிடும் அவங்களுக்கு. அதனால அந்த பதவியோடு இருந்தோம்னா பொருளாதார வலிமையோடு அவங்க மூவ் ஆயினே இருப்பாங்க அரசியல்ல. அதனால அவங்க அந்த கூட்டணியை பயன்படுத்தி பதவியை மட்டுமே பார்ப்பார்கள், பதவியை மட்டுமே பெற்றுக்கொள்ளுவார்கள், பதவி சுகத்தை மட்டுமே அனுபவித்துக் கொள்ளுவார்களே தவிர காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் மீதோ தமிழர்கள் மீதோ அவர்களுக்கு எந்த பற்றோ பண்போ எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. அது காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டிலிருந்து முற்றிலுமாக சுரண்டி எடுத்து போட வேண்டிய ஒரு கட்சி காங்கிரஸ் தமிழ்நாட்டில். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது காமராஜரோட முடிஞ்சு போன ஒரு அத்தியாயம். இன்றைக்கு காங்கிரஸை பற்றிலாம் தமிழ்நாட்டில் யாரும் பேசவே கூடாது. ஏன்னா காங்கிரஸ் கட்சி தமிழர்களை அந்த லட்சணத்துல தான் பார்க்கிறது. ஆகையால தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் கட்சி எந்த ஆணியும் இனி புடுங்க போறதில்லை. ஆகையால அந்த ஆணியை புடுங்கி எடுத்து போறதுதான் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 2009 ஒரே நாள்ல லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்த போது அதற்கு ஆயுத சப்ளை செஞ்சவன் இந்த நாதாரிங்க தான். இந்த நாதாரிங்க தான் எங்கிருந்து அன்னைக்கு ஆயுத சப்ளை செஞ்சு நம்முடைய உறவுகளை கொன்று குவிச்சானுங்க. ஆனா அதற்காக அதிகாரத்தில் இருந்தும் அங்க இருந்தவனும் எதையும் பண்ணல, இங்க இருந்த திருட்டு திராவிடனும் எதையும் பண்ணல. ரெண்டு அயோக்கிய பயல்களும் சேர்ந்துதான் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளை அறுத்தெறிந்தார்கள். 1.5 லட்சம் பேரை ஒரே நாள்ல.
அப்படிப்பட்ட இந்த இன துரோகிகளை, காங்கிரஸ் என்ற இந்த இன துரோகியை தமிழ்நாட்டில் வேரூன்ற இனி விடவே கூடாது. உங்களுடைய எண்ணங்கள், நோக்கங்கள், உங்க மனநிலை என்ன என்பதை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.